பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் செல்வம் தாம்பரத்துல இருந்து எழுதியிருக்காங்க. மதிப்பிற்குரிய பூஷண்ஜி ஐயா அவர்களே, எண்களுக்கு யந்திரம் உண்டா? உண்டு என்றால் அதன் பயன் என்ன? அதை எவ்வாறு பயன்படுத்துவது அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பெயர்களுக்கே வந்து எந்திரம் வந்து அமைக்க முடியும். இப்போ நம்முடைய பெயர்கள் வந்து numerology படி, அதாவது numerology படி அந்த எண்கணித சாஸ்திரப்படி கரெக்டாக இருந்தால் இருக்கக்கூடிய பட்சத்தில் அது என்ன எண்கள்னு பார்த்துட்டு சூட்சும முறையில் அமைக்கிறது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டகன்ம சக்கரங்கள் இருக்கு. இந்த அஷ்டகன்ம சக்கரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வசியம், வித்வேடனம், மாரணம், அப்படி மோகனம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த சக்கரங்கள்ல வந்து எண் எழுத்துக்கள் வரும், எழுத்துக்கள் வரும், எண்கள் வரும். பார்த்தீங்கன்னா அதாவது பதிமூணு, பதினெட்டு அந்த மாதிரி எண்கள் வரும். இந்த மாதிரி எண்கள் வருது பாருங்க. அந்த எண்கள் ஏன் அங்கே கொடுத்தாங்கன்னா அந்த எண்களுக்கு சக்தி இருக்கிறதுனால தான் கொடுத்தாங்க. இந்த ஐம்பத்தி ஐந்தாம் எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்ல வந்து பயன்படுத்தி ஜெயிச்சதா ஒரு ஐதீகம் உண்டு. ஐம்பத்தஞ்சுக்கு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான எண் பார்த்தீங்கன்னா. நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா கேரளால வந்து ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், அவங்க வீட்டால வந்து ரொம்ப வந்து ஒரு தாக்கப்பட்டவர், தாக்கப்பட்ட வார்த்தைகளால் சொல்றா சொற்களா தாக்கப்பட்டு மிகவும் ரொம்ப சிறு வயதுக்காக கஷ்டப்பட்டு வாசுதேவன் நாயர் பேர். அவருடைய எண்களை பார்த்தா ஐம்பத்தஞ்சுல வரும் numerology படி. அவருடைய சூட்சம் எண் வந்து பூர்வ எண் மூணுமே ஐம்பத்தஞ்சுல வரும். பிரமிட் நம்பர் மட்டும் சேஞ்ச் ஆகும். அந்த மூணு நம்பருமே ஐம்பத்தஞ்சு வந்து ஒரு நிறைய அவருடைய படைப்புகள் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. ஆக்சுவலாக பார்த்தா நிறைய படைப்புகள் வந்து ரொம்ப அற்புதமான படைப்புகள் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியும் மிக மிகப்பெரிய ஒரு விமர்சகராகவும் அவர் கருதப்பட்ட இலக்கியவாதி ஆக்சுவலாக. ஸோ வந்து அது போல வந்து எண்களுடைய சக்தி நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. அந்த எண்களை வந்து எப்படி பயன்படுத்தணும் எந்திரங்கள் அப்படின்னா நமது பெயருக்கு தகுந்த மாதிரி எண்களை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த எண்கள் எந்த கிரகங்கள் வீக்கா இருக்கோ ஜாதகத்துல அந்த கிரகங்களை கூடிய எண்களை பயன்படுத்தி பவர்ஃபுல் ஆக்கணும், அந்த ஜாதகர் வந்து வலுப்படுவார். இப்போ நாங்கள் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஜாதக எந்திர வழிபாடுன்னு ஒன்று செய்யணுமே, அதுல முக்கியமா சில விஷயங்களை பயன்படுத்துறோம். இந்த ஜாதகத்தை எந்திரமா வடிவமைக்கும் போது அது என்னென்ன கிரகங்கள் வீக்கா இருக்கோ அதுக்குரிய மாறுதலான அமைப்புகளை ஏற்படுத்தி அதை தூண்டி விட்டு அதோடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணணும். அது போல வந்து நமது பெயர்களுக்கு வந்து எந்திரங்கள் அமைக்கலாம். ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி எந்திரம் இருக்கு. சூரியனுக்கு தனியான எந்திரம் இருக்கு, ஒன்றாம் எண்ணுக்கு இரண்டாம் எண்ணுக்கு தனியான எந்திரம் இருக்கு. அந்த எந்திரங்களை முறையா செஞ்சு வழிபடுறதுனாலையும் நல்ல பலன்களை அடைய முடியும். பிறந்த தேதியோட எந்திரங்களை செஞ்சு வச்சு வழிபடலாம். அதனால வந்து நிறைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். ஏன்னா பிறந்த தேதி வீக்காக தான் நிறைய டிராபேக்ஸ் இருக்கும். ஸோ அதனால அந்த எண்களை பயன்படுத்தி வெற்றி அடைகிறதுக்கும் கலைகளில் ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரு வந்துருச்சு, நிறைய எலக்ட்ரிசிட்டி எல்லா எலக்ட்ரானிக்லாம் வந்துருச்சு. ஆனால் எதையுமே நம்ம சாப்பிட முடியாது.
சாப்பிட்றதுக்கு அரிசியும் பருப்பும் வந்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. கோதுமையும் வந்துதான் ஆகணும். ஏன்னா என்னதான் சிப்ஸ் இருந்தாலும் சாப்பிட முடியாது. வந்து உங்களுக்கு சிப்புகளை வச்சு எலக்ட்ரானிக் பொருட்களை வச்சு சாப்பிட முடியுமா? முடியாது. ஒரு கம்ப்யூட்டர் வச்சா சாப்பிட முடியாது. கொஞ்ச நேரத்தில் பசிக்க அந்த போய் சாப்பிட போகணும். ஸோ அந்த ப அந்த உணவிற்கு தேவையான விவசாயிகள் அவங்க தான் வந்து முதுகெலும்பு, நாட்டின் முதுகெலும்பு. அவர்கள் வந்து வளம் வளம் பெறுவதற்கு அவருடைய பரிகாரம் புதன்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய தினங்களுடன் கூடிய பரணி, ரோஹிணி, திருவாதிரை, மகம், ஹஸ்தம், திருவோணம் ஆகிய நாட்களில் தூய பசு நெய்யுடன் கூடிய அன்னத்தை சிவாலயத்தில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகமாக செய்து வழிபடுவதால் விவசாயிகள் வளம் பெறுவார்கள், நலம் பெறுவார்கள், நல்ல முன்னேற்றம் அடைவார்கள்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.